ஷஃபாஅத்துன்னு ஒன்றே இல்லை கிட்டத்தட்ட என்று சொல்லுகிற அளவுக்கு வருகிறார்கள். இதனால தான் நம்ம சொல்கிறோம், தயவு செய்து நீங்கள் வந்து தஃப்சீர் படிங்க. வெறும் குர்ஆனுடைய மொழிபெயர்ப்பான தர்ஜுமாவை மட்டும் படித்து அந்த ரெண்டு வரியில் என்ன இருக்கோ அதை மட்டும் எடுத்துக்காதீங்க. குர்ஆனுக்கு விளக்கு உரை அது படிக்கலாமான்னா படிக்கலாம், ஆனால் அது படிக்கிறதோடு சேர்த்து அந்த ஆயத்துகளுக்கான விளக்கு உரையும் சேர்த்து படிங்க அப்படின்னு நம்ம ஏன் சொல்கிறோம்னா, இந்த மாதிரியான வெறும் சர்ச் பண்ணி அந்த சூரத்துல் பக்கராவில் இத்தனாவது ஆயத்து, முத்தசீரில் இத்தனாவது ஆயத்து அப்படின்னு மட்டும் டைப் பண்ணி ஆயத்து கரெக்டாக இருக்கா, கரெக்டாக இருக்குது, அப்போ இப்படி ஒரு கருத்து இருக்கா, ஆமாம் அப்படி ஒரு கருத்து இருக்குது, அப்போ யாராலையும் உதவ முடியாதா, ஆமாம் யாராலையும் உதவ முடியாது என்று நம்ம என்ன செஞ்சிடக்கூடாதுன்னு சொன்னால், குறிப்பிட்ட ஆயத்துக்களை முன்னாடியாவது பரவாயில்ல, நாம் வந்து என்ன பண்ண நம்ம மக்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, ஒரு டாபிக் எடுத்தால் நெட்டு வலைதள இணைய இணையதள வசதிகள் இல்லாத காலகட்டத்தில் ஒரு புத்தகத்தை முழுசாவது படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி அப்படி யாரும் படிக்கிறதே இல்லை. கரெக்டாக என்ன வேணுமோ அதை மட்டும் சர்ச் பண்ணி இருக்கா இருக்குது அப்படின்ட்டு மட்டும் போகிறாங்க. இது வந்து ஒரு அபாயகரமான போக்கு. வாசிக்கிறதுக்கு ஓகே, ஆனால் அதை வச்சு அந்த அரைகுறை நுனிப்புல் வாசிப்பை வச்சு இன்னொருத்தர்கிட்ட போய் இது இப்படித்தான் அப்படின்னு அடித்து பேசலாமான்னா அது அபாயகரமான போக்கு. அந்த போக்கை நம் முஸ்லிம் சமூகத்தில் சில இளைஞர்களிடம், அவசரப்படக்கூடிய இளைஞர்களிடம் பார்க்க முடிகிறது.